p chithambaram சொன்னது இப்போ ரொம்ப தாமதமா மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா அவர்லாம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப என்ன சொல்றது, அவர் எது சொன்னாலும் அப்படியே பிளண்டா கேட்கலாம், அந்த அளவுக்கு அவர் கட்டுப்படுத்தி வச்சிருந்த மனிதர் இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலைஜி அவர்கள் வராங்க, கூட்டம் அப்படியே அல்றாங்க ரெண்டு பக்கம். ஆனா முதல்வருடைய ரோட் ஷோக்கு இவங்க போட்டோ ஷூட் நடத்தி ஆளை கூப்பிட்டு இங்க நில்லு, இந்த வசனம் பேசு, திரும்பி பாரு, இது எல்லாம் இந்த இதெல்லாம் எதற்கு? மக்களுடைய எழுச்சி வேறு பக்கம் போய்விட்டதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
p chithambaram அவர் சொல்கிறார், இந்தியா கூட்டணி பலமானதாக இல்ல, அதோட எதிர்காலம் பிரகாசமா இல்ல அப்படின்னு சொன்னவர், பாஜகவானது வலுவாக இருக்கு, வலிமையாக இருக்கு, அதோட கட்டமைப்பு ரொம்ப வலிமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பாஜகவோட கட்டமைப்பை ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கிறார். ஆனா இந்தியா கூட்டணி வலுவாக இல்லை, இதோட எதிர்காலம் பிரகாசமா இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கிறத நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அது ரொம்ப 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 லேட்டா ஒரு படித்தவர், மேதை என்று எல்லோராலும் புகழப்படுபவர், நான் சொல்ல எல்லோராலும் புகழப்படுபவர், அவருக்கு இருக்கக்கூடிய திறமை அசாத்தியமானதுன்னு எல்லாருமே அவங்க இதுல ஒத்துப்பாங்க. அவர் மிக தாமதமாக புரிஞ்சுட்டு இருக்காரு அந்த உண்மையை. பாஜகவோட கட்டமைப்புங்கிறது எல்லா இடத்துலையும் நிரூபிக்கப்பட்டு விட்டது. 3 தேர்தலா நிரூபிக்கப்பட்டு விட்டது, எல்லா இடங்களிலும் நிரூபிக்கப்பட்டு விட்டது, உலக அரங்கில நிரூபிக்கப்பட்டு விட்டது. நம்முடைய பிரதமரின் திறமையை. அப்ப அவர் தலைமையில இருக்கக்கூடிய ஆட்சி, அவர்கள் நடத்தக்கூடிய கட்சி அப்படிங்கும் பொழுது அதனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கும்ங்கிறத மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறாங்க. இதை வந்து இத்தனை நாள் வெறுப்பு பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த p chithambaram சொன்னது இப்போ ரொம்ப தாமதமா மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா அவர்லாம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப என்ன சொல்றது, அவர் எது சொன்னாலும் அப்படியே பிளண்டா கேட்கலாம், அந்த அளவுக்கு அவர் கட்டுப்படுத்தி வச்சிருந்த மனிதர் இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்காரு. இந்தி கூட்டணின்னு சொன்னீங்க, அந்த கூட்டணி வந்து வலுவா இல்லைங்கிறது இன்னைக்கு அவர் சொல்றாரு. ஆனா அவங்களுக்கே நல்லா தெரியும் அந்த நாள்ல இருந்து. ஏன்னா இந்தி இந்த கூட்டணி அப்படிங்கும்போது ஒரு கட்சிகள் பல கட்சிகள் நின்னாங்க இல்லையா, அவங்கெல்லாம் டெல்லியில காங்கிரஸ் வந்தா நான் நிக்க மாட்டேன், சரி மேற்கு வங்காளத்துல அவங்கள கூட்டணிக்குள்ள சேர்க்க மாட்டேன், சரி கேரளால நாங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்து நிற்போம். இப்படி இத்தனை நாள் போட்டி போட்ட கட்சி என்னைக்குமே அது வலுவா இல்லை. இன்னைக்கு அவரு ஓப்பனா ஒத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க ஒரு கூட்டணின்னு சொன்னா அதுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒன்னா இருக்கணும். ஒரு 300 தொகுதியா ஆளுக்கு 50 நாங்க நிக்கிறோங்கிறது தான் வந்து ஒரு கூட்டணி. இப்ப அதிமுக பாஜக கூட்டணினா 234ல எனக்கு 150, உனக்கு 100, உனக்கு 80, எனக்கு 50ங்கிறது தான் அந்த கூட்டணி. அந்த தொகுதியில ஒரே ஆள் நிக்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி எதிர்த்து இவங்க கூட்டணியே நின்று இந்திய கூட்டணியை. அப்ப எப்படி அது கூட்டணி? அப்பவே அது வலு இல்லையே.
அப்போ வந்து இந்த கூட்டணி என்பது தோக்கிறது முதல் அவங்களே சொன்னது. இன்னொன்னு சொல்லணும்னு சொன்னா, இந்த கூட்டணியை பத்தி மல்லிகார்ஜுன கார்கே ஒரு தடவை சொன்னாரு. என்ன சொன்னாரு? அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடுகளை கடந்து தேசத்துக்காக இணைந்திருக்கிறோம்னாரு. அவர் சொன்னது பொய்யினால பரவாயில்ல, அரசியல் ரீதியா இருக்கிற அத்தனை கருத்து வேறுபாடையும் நாங்கள் இப்போது கடந்து வந்திருக்கிறோம்னாரு. கலைந்து வந்திருக்கிறோம்னு இல்லை, நீங்க வார்த்தையை புரிஞ்சுக்கணும். கடந்துதான் வந்திருக்கோம் நாங்க, அதெல்லாம் எங்களுக்குள்ள இல்லைன்னா சொல்லல அவரு. தாண்டி நாங்க ஒன்னா இருக்கிறதுக்கு இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா இது ஸ்டார்ட் பண்ண நாள்ல இருந்து இன்னி வரைக்கும் அது வலுவில்லை. அதை இன்னைக்கு அவரே ஒத்துக்கிட்டு இருக்கார். ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, அவன் கட்சி அந்த கட்சி சார்பாக அனைவராலும் பாராட்டப்படுகின்ற ஒரு ஜாம்பவான் சொன்னது இந்த நேரத்துல மிக பொருத்தம். ஏன்னா நம்ம பிரதமர் தலைமையில இந்த ஒரு நாடுகள்லாம் பல நாடுகள் இப்ப ஆதரவா இந்தியாவுக்கு நிற்கும் பொழுதும் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கு இந்த தலைமையின் மீது அதனுடைய நிர்வாகத்தின் மீது இப்பதான் மதிப்பு வந்திருக்கு. அப்ப பாக்குறாரு இந்த கட்சி கட்டமைப்பு எப்படி இருக்கு, எதனால இவங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. ஒரு தலைமை நிக்கணும்னு சொன்னா அதுக்கு பின்னாடி வந்து இருக்கிற ஆட்கள், அதை இப்பதான் அவர் உணர்ந்திருக்காரு. எங்களால அவங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு ஒத்துக்கிட்டாரு. அதற்கு வந்து அவருக்கு மிகப்பெரிய நன்றி தான் நம்ம சொல்லணும்.
திமுகவிற்கு பல சிக்கல்கள் உண்டாகி வருகிறது. திமுகவிற்கு அமைச்சர் பதவியிலிருந்து செந்தில் பாலாஜி மாற்றப்பட்டார், பொன்முடி வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இப்போது துரைமுருகன் அவர்களோட அமைச்சர் பொறுப்பானது மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த சூழ்நிலையிலும் திமுகவிற்கு அடிமேல அடி விழுந்தாலும் கூட திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்கிறார், அடுத்ததாகவும் ஏழாவது முறையாகவும் திமுகவே தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் உறுதியாக தெரிவித்து வருகிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திரு கமல் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சும் போது கூட முதல் கூட்டத்துல அப்படிதான் பேசினாரு. நாம தான் அடுத்து ஜெயிக்க போறோம், ஆட்சி அமைக்க போறோம்னு சொன்னாரு. எந்த நம்பிக்கையில சொன்னாரு? அது கூட இருக்கிறவங்களை சொல்றதுக்காக சொல்லப்படக்கூடியது. முதல்வருக்கு நல்லா தெரியும், நம்ம கையை விட்டு போயிட்டு இருக்கு, மக்கள் ஆதரவு இல்ல, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா டவுன் ஆயிட்டு இருக்கோம்னு நல்லா தெரியும். அதை அவர் வெளிக்காட்டிக்காம, கமலே ஒரு படத்துல வந்து ஒரு வசனம் ஒண்ணு வச்சிருப்பாரு முன்ன, வீரம்னா என்ன தெரியுமா, பயத்தை காட்டிக்காம இருக்கிறது. அந்த மாதிரி இவர் தோல்வி பயத்தை காட்டிக்காம கவலைப்படாத, ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம், நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும், போயிடுச்சு, மக்கள் ஆதரவு இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா முன்ன இப்போ நடுவுல ஒரு தேர்தல் ஜெயிச்சு முதல்ல 6 மாசத்துக்கு அப்புறம் அந்த போட்டோ ஷூட் எல்லாம் முடிஞ்சு நார்மலா டெய்லி போயிட்டு வந்தப்போ அந்த சைக்கிள் ஓட்டாம ஈசிஆர் ரோட்ல அதெல்லாம் இல்லாம நார்மலா போயிட்டு இருந்தப்ப இப்போ மறுபடியும் எதிர்க்கு இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. நடந்து போனா அப்படி திரும்பி பார்த்தா போட்டோ, நின்னா போட்டோ, நடந்தா போட்டோன்னு எதுக்கு ஆரம்பிச்சாங்க?
அதாவது இவங்களுக்கு சுத்தமா இங்க இல்ல. சரி, இவரெல்லாம் விட்டுருங்களேன். இப்போ கூட இருக்கிற திருமாவளவன் சொல்றார், இவர் கூட்டணி வந்து நாங்க தான் ஜெயிப்போம், ஸ்ட்ராங்கா இருப்போம், நாங்க தான் சொல்றாரு, நாங்க தான் அத்தனையும் வரப்போறோம். திருமாவளவனுடைய சமீபத்தில் ஒரு மேடை பேச்சு, அவருடைய அந்த அவர் சொல்றாரு, கூட்டணியில இருக்கக்கூடிய திருமா சொல்றாரு, என் கூட இருக்க நம்ம கூட இருக்க திமுக காரன் நம்மள என்ன மதிக்க போறானா, நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், கீழே பாத்தீங்கன்னா அவன் வேற ஒரு நம்மளை திட்டிக்கிட்டு தான் போட்டுக்கிட்டு இருப்பான், அவன் அப்படிதான் பண்ணுவான், ஆனா நம்ம வந்து அந்த கூட்டணியில இருப்போம். இப்போ அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு கூட்டணிக்கு ஒரு ஆதரவு இல்லைன்னா மக்கள்கிட்ட எந்த அளவு இருக்கும்? கிடையாது, கிடையாது. நீங்க சாதாரணமா ஒரு முதல்வர் வராருன்னு அறிவிச்சு ரோட்ல எல்லாம் தடை பண்ணி டிராபிக் எல்லாம் நிறுத்திட்டு மக்கள் திடீர்னு வந்து அவரை பார்த்தாங்க அப்படின்ற டிராமா எல்லாம் என்ன போட்டாலும் இங்க மக்கள் நம்ப மாட்டார்கள். ஒரே உதாரணம் சொல்றேன். நேத்திக்கு நான் பார்த்தேன், நேத்திக்கு ஏர்போர்ட்ல ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். அதுல இதுல வந்து அண்ணாமலைஜி அவர்கள் வராங்க, கூட்டம் அப்படியே நெட்டி தள்ளி போகுது, நிக்க மாட்டேங்குது. அவர் வந்து ஒரு இப்போதைக்கு எதிர்கட்சினா அதிமுக தான், அதாவது சட்டசபை இதுவா ஒரு வலுவான எதிர்கட்சியா பாஜகனாலும் சட்டசபை இதுபடி எடப்பாடி அவர்கள் தான் தலைவர். அண்ணாமலை இவர்கள் சொல்லக்கூடியது மக்கள் ஒதுக்கிட்டாங்க, வராரு, கூட்டம் அப்படியே அல்றாங்க ரெண்டு பக்கம். ஆனா முதல்வருடைய ரோட் ஷோக்கு இவங்க போட்டோ ஷூட் நடத்தி ஆளை கூப்பிட்டு இங்க நில்லு, இந்த வசனம் பேச, திரும்பி பாரு, இது எல்லாம் இந்த இதெல்லாம் எதற்கு? மக்களுடைய எழுச்சி வேறு பக்கம் போய்விட்டதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த மந்திரிங்கெல்லாம் நீங்க வந்து நல்லா பாருங்க, இப்ப சொன்னீங்க மந்திரிங்கெல்லாம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா போயிட்டு இருக்காங்கன்னு, இது வந்து வெளியில தெரிஞ்சதுதான். பல மந்திரிகள் மேல வழக்கு பதியப்பட்டு பல மந்திரிகளோட சொத்து முடக்கப்பட்டு இவங்க குடும்பத்துல உள்ள ட்ரஸ்டே ஒரு ட்ரஸ்ட் நடுவுல ஃப்ரீஸ் பண்ணாங்க. ட்ரஸ்டோட அந்த இது அந்த அக்கௌண்ட்டை நல்லா ஞாபகம் இருக்கும் மக்களுக்கு எல்லாருக்கும், ஏன்னா அது தெரியும். அப்போ இவர்கள் குடும்பத்துக்குள்ளேயே அடி மேல அடி மேல அடி விழுந்துகிட்டு இருக்கு. அதை வெளியில காட்டிக்காம தங்களிடம் இருப்பதை மக்களிடம் எப்படியாவது நம்ம காசு கொடுத்து ஓட்டு வாங்கலான்ற தவறான ஒரு நினைப்புல அவர் பேசிட்டு இருக்காரு. அவர் இன்னும் விட்டீங்கன்னா கொஞ்ச நாள் போய் இதே மாதிரி போனாருன்னா பக்கத்து ஸ்டேட்ல உள்ள இது தொகுதியெல்லாம் வாங்கி 300 நாம தான், 400 நாம தான் சொல்ல போறாரு. அந்த ரேஞ்சில் ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்காங்க அவங்க. இன்னைக்கு வெரி டீப் ஃப்ரஸ்ட்ரேஷன் அவங்கள்ட்ட வந்து இப்ப இல்ல, போயிடுச்சு. இன்னொன்னு, துணை முதல்வரோட வந்து முன்னாடி ஸ்பீச் நீங்க பார்க்கலாம், லாஸ்ட் இயர்லாம் எப்படி பேசிட்டு இருந்தார் மக்கள் கிட்ட. இன்னைக்கு அதே துணை முதல்வர் பேசிட்டு இருக்காரா, மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்காரா? அதே மாதிரி நீங்க நல்லா பார்த்தா தெரியும், வித்தியாசம் தெரியும். அவர் முன்ன இருந்ததுக்கும் இப்ப பேசுறதுக்கும் எங்கேயுமே இல்ல, டெட் சைலண்ட். முதல்லலாம் பாத்தீங்கன்னாக்கா அப்படி யாருனாங்க அப்படிலாம் பண்ணாங்க. இப்போ ரொம்ப சாதாரணமா அப்படியே ஒரு சின்ன ஒரு அதிர்வு கூட இல்லாம அவங்களுடைய அரசியல் போயிடுச்சு. அப்பயே தெரிஞ்சுக்கணும் அங்க காலி. ஸோ அடுத்ததாக அவர்கள் ஆட்சிக்கு வருவது என்பது அவர்களுக்கே சந்தேகம். அதனால்தான் இந்த வசன நாடகம்லாம் பண்ணிட்டு
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
இப்போ ரொம்ப தாமதமா மக்கள். நன்றி.